காட்டுக்குள்ளே பாட்டுப் போட்டி. காடே அமைதியாய் இருந்தது. வீசிய காற்றில் மரக்கிளைகள் அசைந்தன. இலைகள் உரசும் சத்தம் தவிர மற்றபடி எங்கும் ஒரே அமைதி. சேவல் ஒன்று தயங்கியபடி செடிகளின் மறைவிற்கு வந்து யாரும் இல்லை என உணர்ந்து கூவியது. பின் வானத்தை பார்த்து தலையை உயர்த்தி மீண்டும் ராகம் போட்டு பாடியது. திடீரென சிரிப்பொலி ஒன்று கேட்க சட்டென பாட்டை நிறுத்தியது சேவல். யார் சிரித்தது என்று கேட்டுக்கொண்டே இரை தேடத் தொடங்கியது சேவல்.
நான் தான் மேல இருக்கேன்
என்றது குரங்கு.
என்ன பாட்டு பலமா இருக்கிறது
என விசாரித்தது குரங்கு. நாளைக்கு காட்டில் பறவைகளுக்கான பாட்டு போட்டி, அதான் பாடி பயிற்சி எடுத்தேன் என்றது சேவல்.
சரி சரி, நாளைக்கு போட்டியில கலந்து கொள்ள என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நாளை பார்க்கலாம், வரேன்
என்றது குரங்கு. குருவியும் ஆந்தையும் போட்டிக்கு தேவையானவற்றை ஏற்பாடு செய்தன. ஒவ்வொன்றாக போட்டியை காண வந்தன. முயல், யானை, சிங்கம், மரங்கொத்தி, புலி, குரங்கு, ஒட்டகச்சிவிங்கி, மயில் என அனைவரும் வந்தனர். மைனா, கிளி, சேவல், கழுகு, கொக்கு, குயில், காகம் என போட்டியில் கலந்து கொள்ள வந்திருந்தன. குருவி மேடைக்கு வந்து இந்த போட்டிக்கு நடுவராக இருந்து நல்ல தீர்ப்பினை வழங்கிட மயிலக்காவை மேடைக்கு வருமாறு அழைத்தது. ஒய்யாரமாக தோகை விரித்தபடி மேடை ஏறி அமர்ந்தது நடுவர் மயிலக்கா. முதலில் பாட மைனாவை அழைத்தது மயிலக்கா. மேடைக்கு வந்த மைனா 5 நிமிடம் பாட தொண்டை கட்டிவிட்டது. நல்லா பாடினீங்க, போதும். அடுத்ததா கிளியரசனை அழைத்தது மயிலக்கா. 10 நிமிடம் கிளி பாடியதை கேட்ட அனைவரும் மகிழ்ந்தனர். பாடி பாடி பெருமூச்சு முட்டியவுடன் கீழே இறங்கியது கிளியரசன். அடுத்த போட்டியாளர் சேவல். பக்கத்தில் இருந்த குரங்கை பார்த்தபடியே மேடைக்கு வந்தது சேவல்.
தூங்குறவங்களை எழுப்புறதே உன் பாட்டா இருக்கு, போதும் போதும் நிப்பாட்டு என்றது பறவைகள். இதுக்கப்புறம் பாட போறது கழுகு. சிறிது நேரம் பாடிய பிறகு இறங்கி சென்றது கழுகு. இப்ப பாட போறது நம்ம கொக்கு. எனக்கு இதுக்கு மேல பாட வராது, வரேன் என்று இறங்கி சென்றது கொக்கு. கொக்கு பறந்து சென்றவுடன் குயில் மேடைக்கு வந்தது. 15 நிமிடம் தொடர்ந்து பாடியது. அதற்கு மேல் பாட முடியவில்லை, இறங்கி சென்றது. நமது போட்டியின் கடைசி போட்டியாளராக காக்கா வந்திருக்கு. மொத்த கூட்டமும் அமைதியானது. தினமும் தான் இந்த பாட்டை கேட்டுட்டு இருக்கோம், இன்னைக்குமா என்று கேலி செய்தது பறவைகள். கா என்ற ஓர் எழுத்திலே புது புது ராக ஆலாபனைகள் ஸ்ருதி கூட்டி பாடிக்கொண்டே இருந்தது. அரை மணி நேரம் பாடிச்சு. பாட்டு போட்டிக்கான தீர்ப்பை சொல்ல மேடை ஏறி வந்த மயிலக்கா, எல்லோருடைய குரலுக்கும் ஈர்ப்பு ஒன்று இருக்கு, அதுபோல ஒவ்வொரு குரலுக்குள்ளும் அழகும் இருக்கு. நமக்கு இன்னைக்கு தான் காக்கா குரலோட சிறப்பு தெரிஞ்சிருக்கு. முயற்சியும் பயிற்சியும் இருந்தா எல்லாராலும் பாட முடியும்னு இந்த போட்டி மூலமா காக்கா நிரூபிச்சு காட்டியிருக்கு. தான் பாடியதோடு மற்றவர்களுக்கும் ஒரு தன்னம்பிக்கையை ஊட்டிய காக்காவிற்கு முதல் பரிசு என அறிவித்து பாராட்டியது மயிலக்கா. ஆஹா, நல்ல தீர்ப்பு என்றன விலங்குகளும் பறவைகளும். அனைவருக்கும் நன்றி கூறி மேடையிலிருந்து பறந்து சென்றது காக்கா. விடாமுயற்சியுடன் பயிற்சியும் இருந்தால் தன்னம்பிக்கை கொண்டு வெற்றியை பெறலாம்.